அம்மா, அம்மா,
ஆ,
மாமா வந்துட்டாரு.
ஏய் ராஜி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா.
நீங்கள் என்ன சாப்பிடல?
நாங்க சாப்பிட்டுட்டோம்ப்பா, உனக்கு தான்.
இல்லை, எனக்கு வேணாம், பசிக்கல. ஊர்லெல்லாம் எப்படி இருக்காங்க?
ம்.
சரி, நீங்கள் சாப்பிட்டு படுங்க, காலைல பேசலாம்.
கௌரி, ஒரு நிமிஷம் உட்கார்.
சொல்லுக்கா.
கும்பகோண ஜோசியரை பார்த்து பேசிட்டேன்ப்பா. தை மாசத்துல நாலு நல்ல முகூர்த்த தேதி இருக்குன்னு சொல்லியிருக்கார். வயசு பொண்ணை பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் படுற வேதனை உனக்கு புரியாது. உன் மாமா என்னை தனியா விட்டுட்டு போன மாதிரி ராஜி நான் தனியா விட்டுட்டு போயிடுவேனான்னு பயமா இருக்கு.
மாசம் மாசம் பேசுகிற வசனம் தானே இது?
என்னது?
இல்லை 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 இல்லை, ஒன்றும் இல்லை.
கௌரி, இது நீ எழுதுற மாதிரி கதை இல்லடா.
ராஜி, உனக்கு கல்யாணம் ஆகணுமா இல்லை நீ டாக்டர் ஆகணுமா?
நீங்க எது சொன்னாலும் சரி மாமா.
நீ டாக்டர் ஆகணும்டா.
ஐயோ, இன்னைக்கு அவளுக்கு உடம்பு சரியில்லையே. வேணா சுஜி அனுப்பி வைக்கட்டுமா? இல்லை இல்லை, நீங்க கொடுக்குற ரேட்டு அவளுக்கு கட்டுப்படி ஆகாது. சரி, நீங்க நல்லா யோசிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஓகே. அப்புறம் என்ன இது?
பணம்.
யார் வேணும்?
நேற்று எனக்கு பொட்டு வச்சது அந்த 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 பொண்ணு.
ம்,
என்னைக்குங்க?
இல்லை, கரெக்டாக தான் இருக்கும். மேலே ரூம் இருக்கு, நீங்க அங்கே போங்க.
ஹலோ, யார் நீங்க?
ராணிமா தான்.
ராணியம்மா சொன்னா முதல்ல வெளியே போங்க.
ஓ சாரி.
ஹலோ, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், வந்து உட்காருங்க.
ஆ
பணம் கொடுத்துட்டீங்கல்ல?
ம் ஆ கொடுத்துட்டேன். அது இல்லை வேணாம்.
ஏன்?
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இங்க யாரும் பேசுறதுக்கு வரது இல்லையே.
நான் பேசணும்.
இங்க பேசுங்க பாப்போம்.
உன் பேர் என்ன?
ம், நல்லா பேசுற. தினம் ஒரு பேரு, மைதிலி, சங்கீதா, சுமதின்னு. வரவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் என் பேரு. உனக்கு என்ன பிடிக்கும்?
உனக்கு வச்ச பேர் என்ன?
அம்மு.
முழு பேரு?
முழுசா தானே இருக்கு.
அம்மு.
ம்,
அம்மு அம். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்கலன்னு சொன்னா எந்திரிச்சு போயிடுவியா? காசு கொடுத்துருக்கேல்ல, எல்லாம் பிடிக்கும். ஒரு நிமிஷம்.
పోలీస్ రైడ్ వచ్చింది. రానమ్మ నిన్న కింద రమ్మని చెప్పారు.
சரி நீ போ. போலீஸ் ரைடா? நாளைக்கு வச்சுக்கலாம்.
ம்.
ஏய், கீழே போலீஸ் இருக்கு, பரவாயில்லையா?
ஆ எப்படி?
இந்த பக்கம் போ.
விடுங்க, ஒரு நிமிஷம். ராணி பேசுறேன். ராணிமா பேசுறேன். அவன் செல்லிய கூப்பிடுங்க.
ஒரு நிமிஷம்.
இழுத்துட்டு வாங்க.
சார், ஐயா லைன்ல.
இருங்க.
Yes sir, yes sir, okay sir, okay sir, okay. விட்டு தொலைச்சிட்டு வாங்க எல்லாரையும். போன என்கிட்ட கொடுத்தேன்.
இல்ல சார்.
இல்லைன்னு சொன்ன தானே.
என்ன ரைட்டர் சார், கதையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ம், என்னது?
தலைப்பு கூட வச்சுட்டேன்.
Ammuvagiya Naan. நம்ம அம்மு பத்தியா? அடிக்கடி ராணியோட போற போல இருக்கு. சொல்லுப்பா, ராணி கிட்ட சொல்லி உனக்கு வேணா மந்த்லி பாஸ் போட்டு தர சொல்றேன்.
அதெல்லாம் வேணாம், நானே பேசிக்கிறேன்.
ஆ, அது சரி.
அளவா குடி.
வாழ்க்கையை தொலைச்சவங்க கதை எழுதுறேன்னு சொல்லி நீ தொலைஞ்சிடாதப்பா. பல ராஜாக்கள் காணாம போயிருக்காங்க அந்த ராணி மடத்துல, என்ன தவிர. ஏய், சூட ஒரு ஆபாயில் போறா.
கொஞ்சம் இரு. இரு, நான் ஊத்தி தரேன்.
அம்மு, ஏய் அம்மு, விஜயக்கா சாப்பிடல?
அவங்களுக்கு பசிக்கலையா? ஏய், இன்னும் கொஞ்சம் ஊத்துப்பா.
ஏய், சாப்பிடலையா?
பசி இல்ல.
டாக்டர் என்ன சொன்னாரு?
நான் இந்த தொழிலுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
தொழிலுக்கு தானே, நாங்க இருக்கோம்ல. ஏய், என்ன இது, சின்ன குழந்தை மாதிரி? வியாதி எல்லாருக்கும் தான் வருது.
இல்ல ராணிகா, உடம்பு வயசு இருக்கிற வரைக்கும் தான் இந்த தொழில மதிப்பு. ஒரு மூலையில சுருண்டு படுத்து இரும்பிக்கிட்டே இருந்தா இங்க சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்கிற பத்து பேர் சோத்துல மண்ணு விழும். அது பாவம். நான் போயிடுறேன்.
ஏய், சும்மா வளராத, உனக்கு ஒண்ணும் ஆகாது. காலையில பெரிய டாக்டர் போய் பார்க்கலாம். இப்ப போய் மாத்திரை சாப்பிட்டு படு. போ. ம்,
ஏய் விஜயாக்கா பாத்தியாடி?
లేదు.
எங்க போனாங்க? விஜயாக்கா எங்க?
நான் பார்க்கல.
விஜயாக்காவை பாத்தியா?
தரல. இரே பர்த்தானே.
விஜயாக்கா உள்ளே இருக்காங்க.
ஆஹா,
அம்மா, விஜயாக்காவை பாத்தியா? அம்மா, உன்கிட்ட தான் கேக்குற, விஜயாக்கா எங்க?
வெளியில போயிருக்காங்க, பக்கத்துல தான்.
எங்க? பக்கத்துலனா எங்க?
என்கிட்ட சொல்லிட்டு போல,
எப்ப வருவாங்க?
தெரியாது.
விஜயாக்கா!
அம்மு, இங்க வா. கொண்டா, அப்படி உக்காரு. வருவாங்கன்னு சொன்னா கேட்கணும், புரிஞ்சுதா?
யாரது? யாருன்னு கேக்குறல்ல? ஓ நீங்களா? வெயிட் பண்ணுங்க வரேன். அப்புறம் இன்னைக்கு பேச்சுவார்த்தை தானா?
ஏன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணல?
ட்ரெஸ்ஸா? ஹலோ, இங்க எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியும்ல?
இல்லை, நீ ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுறேன்.
ஓகே.